கன்னியாகுமரியில் கடலுக்கு நடுவே கண்ணாடி இழை கூண்டு பாலம் திறக்கப்பட்ட பின்பு வந்த முதல் கோடை விடுமுறை என்பதால் பாலத்தை காண கூட்டம் அலைமோதியது.
கோடை விடுமுறையை ஒட்டி கன்னியாகுமரியில் குவிந்து வரும் சுற்றுலா பயணிகள் படகில் சென்று கண்ணாடி இழை கூண்டு பாலத்தை காண்பதற்காக 4 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து டிக்கெட் பெற்றனர்.
இந்த கண்ணாடி பாலம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் ரொம்ப ஆசைப்பட்டதுனால இங்கே வந்திருக்கிறோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில், கொஞ்சம் நிழற்குடை அமைச்ச மாதிரி ஒரு பந்தல் போட்டு வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் இது போதாது, குழந்தைங்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம். பட் இது ஒரு ஆன்லைன் டிக்கெட் கிடைச்சா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
விவேகானந்தர் மண்டபத்தையும் திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள பாறையையும் இணைக்கும் கண்ணாடி இழை கூண்டு பாலம் கடந்த டிசம்பரில் திறக்கப்பட்டது. அப்போது இருந்தே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பாலத்தை பார்க்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். கோடை விடுமுறை காரணமாக தற்போது வழக்கத்திற்கு மாறாக கூட்டம் அதிகரித்துள்ளது.
கன்னியாகுமரியில் எல்லா ஏரியாவும் சுற்றி பார்த்துருவாங்க. பட் இந்த கண்ணாடி பாலம் புதுசாக இருக்கிறதுனால கண்ணாடி பாலத்தை பார்க்குறதுக்கு தான் நிறைய க்ரௌடு. எல்லாரும் இப்படி இருக்கப்போ கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா காலையிலேருந்து நிற்கிறோம், இப்போயே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சு. இன்னும் எப்படி ஒரு 2 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
அது ரொம்ப குழந்தை குட்டிகள்லாம் வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது ரொம்ப கஷ்டம்னா தண்ணியும் கிடையாது, சாப்பாடும் ஒழுங்கா இல்லை. லைனில் நிற்கிறாங்க, லைனை விட்டால் திரும்ப ரெண்டாவது அவங்களுக்கு வேற முடியாது. அந்த காரணத்தால் அவங்க எப்படின்னா ஆன்லைன் கொடுத்தா ரொம்ப நல்லதாக இருக்குது. மக்கள் ரொம்ப ஸ்பீடாக போயிடுவாங்க. இந்த சீசனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நீண்ட வரிசையில் காத்திருந்து நுழைவுச் சீட்டு பெற்று படகில் சென்ற பயணிகள் இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் கண்ணாடி பாலம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை கண்டு ரசித்தனர். கண்ணாடி பாலத்தை காண்பதற்கு கூட்டம் அலைமோதுவதால் நுழைவுச் சீட்டு எடுக்க ஆகும் கால தாமதத்துக்கு மாற்று ஏற்பாடு செய்ய கோரிக்கை எழுந்துள்ளது. குமரியில் கடும் வெயில் கொளுத்தி வரும் நிலையில் அவ்வப்பொழுது கோடை மழை பெய்வது சுற்றுலா பயணிகளுக்கு சற்று ஆறுதலாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.